அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அல் குர்ஆனில் கூறப்பட்ட துவாக்களில் அல்லாஹு தஆலா சூரா 17வது அத்தியாயம் 24வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது என்னை எவ்வாறு அவர்கள் வளர்த்தார்களோ அதுபோல் அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். நாம் சிறுவர்களாக இருக்கிற போது நம்முடைய பெற்றார்கள் எவ்வாறு நம்மளை இரக்கத்தோடு வளர்த்தார்களோ அதுபோல அந்த பெற்றார்களுக்கு இரக்கம் காட்டுமாறு அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டிய கடமைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த பெற்றார்களுக்காக செய்கிற பிரதி உபகாரமானது இந்த பிரார்த்தனையோடு மாத்திரம் இருந்துவிடக்கூடாது. அவர்கள் நமக்கு செய்த உதவிகள், நமக்கு செய்த அவர்களுடைய நல்ல விடயங்களை எல்லாம் நாம் அளந்து பார்த்தால் நாம் செய்கிற பிரார்த்தனைகளோ அல்லது வேறு உபகாரங்களோ அது போதாததாகும். எனவே நாம் நம்முடைய பெற்றார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்களை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்த வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றார்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கிறான். அவர்களை நாம் எப்போதும் கண்ணியமானவர்களாக வைக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் ஒருபோதும் துரோகம் செய்துவிடக்கூடாது. அவர்களை நாம் விரட்டக்கூடாது. அவர்களை சீ என்ற வார்த்தை கூறிவிடக்கூடாது. அவர்களோடு நல்ல கண்ணியமாக பேச வேண்டும். அவருடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்களை கௌரவிக்க வேண்டும். அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவருடைய சொற்களை மதித்து நாம் நடக்க வேண்டும். பெற்றார்கள் என்கின்றவர்கள் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக ஆகுவதற்கு அவர்கள் அல்லாஹுடைய உதவியோடு நமக்கு பாடுபட்டவர்கள், நமக்காக உதவி செய்தவர்கள் என்பதனை நாம் கருத்திலே கொண்டு அவர்களுக்கு நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய சொற்படி நாம் நடக்கிறவர்களாக மாற வேண்டும். வல்லவன் அல்லாஹு தஆலா நம்முடைய பெற்றார்கள் மூலமாக நாம் சுவர்க்கம் செல்கிறவர்களாக ஆக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாரொருவர் தந்தையையோ தாயையோ அடைந்து அவர்கள் மூலமாக அவர் சுவர்க்கம் நுழையவில்லை என்றால் அவர் நாசமாகட்டும் என்கிறார்கள். தாயும் தந்தையும் நமக்கு கிடைத்திருக்கின்ற சுவர்க்கத்தின் வாயில்களாகும். அல்லது ஒருவர் கிடைத்தாலும் அந்த சுவர்க்கத்தின் வாயில் நமக்கு இருக்கிறது. எனவே அந்த வாயிலை நாம் உடைத்து விடாமல் அல்லது அடைத்து விடாமல் பாதுகாத்து அதன் மூலமாக சுவர்க்கம் பெறுகிற மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.